இஸ்லாமிய உம்மத்தின் ஹலீஃபா அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பணிவாக குதிரையோட கடிவாளத்தை பிடித்து கொண்டே நடந்து வரார்கள். குதிரையில் யார்? உசாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். போருக்கு வழி அனுப்ப. பிறகு அவர் கேட்கிறார், உமரை என்னோடு வைத்துக்கொள்ள நீங்கள் அனுமதி அளிப்பீர்களா என்று. இஸ்லாமிய உம்மத்துடைய ஆட்சியாளர் அனுமதி கேட்கிறார். யார்? உசாமா அவர்கள்கிட்ட. அவரும் சம்மதிக்கிறார். பிறகு வழி அனுப்பும்போது அவர்கள் செய்த உபதேசம்தான் ரொம்ப முக்கியமான சகோதரர்களே. அல்லாவை புகழ்ந்து விட்டு சொன்னார் வீரர்களுக்கு, மக்களே கொஞ்சம் நில்லுங்க, நான் உங்களோடு 10 விஷயங்களை பற்றி கூறப்போகிறேன். அவற்றை உங்கள் மனதில் நன்றாக பதிந்து கொள்ளுங்கள். நன்றி கெட்டவங்களாக இருக்காதீங்க, எல்லை மீறாதீர்கள், வஞ்சகமாக நடந்து கொள்ளாதீர்கள், இறந்து போன எதிரிகளின் உடல்களை சிதைக்காதீர்கள், குழந்தைகள், பெண்கள், வயோதிகர்கள் ஆகியோரை கொல்லாதீர்கள், பேரிச்ச மரங்களை வெட்டி வீழ்த்தி தீயிட்டு எரிக்காதீர்கள், பழம் தரும் மரங்கள், செடி கொடி தாவரங்களை அழிக்காதீர்கள், உணவுக்காக அல்லாது ஆடு மாடு ஒட்டகங்களை கொல்லாதீர்கள். இதுதான் இஸ்லாம் சகோதரர்களே. ஆனால் இன்றோ எவ்வளவு பழிகள் இஸ்லாத்தின் மீதாக. அல்லாஹ் பாதுகாப்பானாக. பிறகு உசாமாவிடம் சிறப்பாக ஒரு ஆலோசனை சொன்னாங்க. அன்னலாரின் உபதேசங்களையும் அறிவுரையும் ஒரு நாளும் மறக்காதீங்க. உண்மையான பலம் என்பது அல்லாவை அடிபணிவதிலும் அவனுடைய தூதரை பின்பற்றுவதிலுமே இருக்கு என்று உமர் இப்னு ஹத்தாப் கூறினார்கள். 11ஆம் ஆண்டு ரபியுல் ஆஹிர் மாதம் உசாமா தம் படைகளோடு புறப்பட்டு சென்றார். அல்லாஹுவின் மீது தவக்குல் வைத்து கிளம்புகிறார்கள். இதற்கு முன்பு ரோமானியர்கள் பல ஆயிரம் முஸ்லிம்களை கொன்று குவித்தார்கள். அவர்களை நோக்கி உசாமா அவர்கள் படையோடு போகிறார்கள்.